அவங்கள கொண்டு போய் கபர்ல அடக்கிட்டு வந்த பிறகு அவங்க தனிமை, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அடக்கிட்டு போக்கல கடைசியா போறவருடைய காலடி சப்தத்தை அல்லாஹ் கேட்க வைப்பான். நம் ஜனாசா எல்லாரும் என்ன விட்டுட்டு போறாங்க. ஒரு காட்டுல நீங்க தனியா இருந்தா எப்படி, அது மாதிரி ஒரு குழியில உங்க உம்மாவை தனியே உட்கார போயிருக்கும். வளமையா உங்க உம்மா உங்களுக்கு நிறைய துவா கேட்டிருப்பாங்க. ஜனாசா முன்னாடி வச்ச பிறகு நீங்க உம்மாக்கு துவா கேட்கிற நாள், ஆம்பளை புள்ளை உங்க உம்மாவுக்கு தொழுவிக்கிற ஒரு நாள் வரும். எனக்கு நிறைய, நான் இந்த சபையில அடிச்சு சொல்லுவேன், ஒரு ஆளுக்கு கூட இங்க துவா தெரியுமான்னு ஒரு கொஸ்டின் மார்க்ல நான் கேட்பேன். எனக்கு எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு தெரியுமா, ஒரு வாப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு உங்களை வளர்க்கறதுக்கு. நீங்க நினைக்காது உங்க வாப்பா உங்களோட இறக்கம் இல்லைன்னு. நைட்டுக்கு வந்து உம்மாவோட ரகசியமா கேட்பாரு, மகள் என்ன சாப்பிட்டா, மகன் என்ன சாப்பிட்டாங்க, அவங்களுக்கு என்ன வேணும். உம்மாவோட இறக்கம். உம்மாவுடைய ஜனாசா முன்னாடி வச்சுட்டு மகன் கேட்கிறாரு. அண்மையில் ஒரு ஜனாசா போன நேரம் பாப்பா.